அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். மார்னிங் வாக்கிங் வந்தேன். காத்தால ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று அட்டன் பண்ணேன் ஜூமில். பிஸ்னஸ்னால் என்ன? முதல்ல பிஸ்னஸ்ங்கிறது எவ்வளோ கஷ்டம். நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த கஷ்டத்தை உணர்றது ஒரு பக்கம், கஷ்டப்படுறவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் கஸ்டமரு கஷ்டப்படாமல் நோகாமல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம ஏரியாவில் ஒரு நான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன். அந்த இடத்துல சார் சப்பாத்தி கிடைக்கும் சார் அப்படின்னாங்க. சப்பாத்தி கிடைக்கும்னு சொல்லிவிட்டு சொன்ன மக்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாய்க்கு இருந்த சப்பாத்தி வந்து எல்லாரும் சப்பாத்தி வாங்கிட்டே போயிட்டுருக்காங்க. ஆனால் வாங்கின மக்கள் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த வியாபாரி என்ன பண்ணிட்டாரு, எல்லாரும் நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்கன்ட்டு பெரிய மிஷினை கொண்டு வந்து இறக்கிட்டார். இறக்கிட்டு பல்காக போட ஆரம்பித்தோடனே அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஆட்டிடியூடோட தான் ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு. ஆனால் அந்த யூசர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பயன்படுத்துகிறாங்க. வெறுமனே ஜஸ்ட்டு பயன்படுத்திட்டு மற்றதெல்லாம் பற்றி ரைட்டு, காசை கொடுத்தோமா, அவர் பொருளை கொடுத்தாரா, வேலை முடிஞ்சுது. நான் கம்பெனியில் வேலை பார்த்தேன். என்கிட்ட வந்து ஒருத்தர் பிரச்சனையை சொல்லுவார். எனக்கு வந்து சார் தலை வலிக்குது சார், எனக்கு ஜீரணமாகல சார், ஸ்மோக்கிங்கை நிறுத்தத்துக்கு ஏதாவது வலி சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நான் வில்வா ஜூஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு வில்வ பழத்தில் பண்ண ஜூஸு கொடுத்த அடுத்த செகண்டு பா நல்லா இருக்குது சார், நல்லா ஹீட்டில் ஒர்க் பண்ணுவோம். சி பாய்லர் பிளான்ட்டில் ஒர்க் பண்ணுறவர், நான் கம்பெனியில் ஹெச்ஆராக இருக்கேன். என்கிட்ட வந்து பிரச்சனையை சொல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஹெச்ஆரில் சில விஷயங்கள் பண்ணுறோம். மனித வளத்தை மேம்படுத்துறதுக்கு எப்படியாவது நம்ம உதவி பண்ணிட மாட்டோமா? எல்லாமே எனக்கு பணம் கிடைச்சாதான் நான் பண்ணுவேன் அப்படின்னா நத்திங். இதை வந்து சார் நீங்கள் பிஸ்னஸ்லாம் உள்ளே பண்ணக்கூடாது சார் இப்படின்னு வேறு கம்பெனி, சில கம்பெனி ஓ பிஸ்னஸ் இல்லையா, நம்ம ஆள் உள்ளே வேலை பார்க்குறவர் சௌரியமாக இருக்கணும்னு நமக்கு பென்ஷன் கிராஜுவிட்டிலாம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஹெல்த் அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு எந்த கம்பெனியும் ரெடியாக இல்லை. ஃபஸ்ட்டு ஓகே, நம்ம ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் ஏதாவது கம்பெனி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மக்களை மோட்டிவேட் பண்ணி கிளாரிட்டியோட கொடுத்துருவோம். இதை வந்து என்னென்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மக்கள் நுழையக்கூடாது அப்படின்னு நம்ம பயிற்சியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்த மூணு இடத்துலையும் நீங்கள் நுழையாமல் இருக்கணும்னா what is the simple practice you are suppose to do with clarity you have to travel it. அந்த கிளாரிட்டியை வந்து நம்ம பயிற்சியாகவே நீங்கள் உங்கள் குரூப்பில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார் எங்கள் ஏரியாவில் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க சார். இப்போ எனக்கு காத்தால நடந்தது சொல்கிறேன் பாருங்க. என்ன நடந்ததுன்னா, இப்போ நான் அந்த ஜூஸ் எல்லாம் கொடுத்தேன். பார்ட் டைமாக பிஸ்னஸ் ஆனது இன்றைக்கி ஃபுல் டைம் ஆயிடுச்சு. ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டு சார். ஹாஸ்பிட்டலே பல் டாக்டர்கிட்ட போனால் பல்ல பிடுக்குனாங்க. பல்லை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபா, கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இருபது ரூபா. அதேமாதிரி டைஜஷன் ஜரிமானமே ஆகலை சார் அப்படின்னா எண்டாஸ்கோப்பியை உள்ளே போட்டு என்ன அவருக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம். அதாவது என்னென்னா, ஃபெயில் ஆகி படித்து பாஸ் பண்ணுறதுன்னு ஒரு ரூட்டு, படித்தாலே பாஸ் பண்ணிடலான்னு ஒரு ரூட்டு. நம்ம ஃபெயில் ஆகி படிக்க போகிறோமா, படித்து பாஸ் பண்ண போகிறோமா அப்படிங்கிற கிளாரிட்டியோடு இருந்தோன்னா எந்த நோயும் நம்மளை அண்டாது. அப்படின்னா how you have a clarity on it, what is the suppose to do. இந்த வாழ்க்கையில் நான் இன்னைக்கு பிறந்தேன், இன்னைக்கு காத்தால விடிஞ்சுது, இன்னைக்கு மூணே காலுக்கு எந்திரிச்சது, மூணே முக்கால் மூணே முக்காலுக்கு எந்திரிச்சது. சார் நான் அலாரம் வச்சிருக்கிறது நாலு முப்பத்தி ரெண்டு. அது என்ன சார் அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஓகே, நீங்கள் ஜூமில் கனெக்ட் ஆகுங்க. உங்கள் குழந்தைங்கெல்லாம் ஜெயிக்கணும். ஆறாவது படிக்கிற பிள்ளைக்கு what is the future அப்படிங்கிற கிளாரிட்டியை இப்பயே கொடுக்கறதுக்கு நான் ready. Those are interested eight seven five four seven zero five six seven ஒனில் தொடர்பு கொள்ளுங்க. சார் என்கிட்ட வந்து எவ்வளோ பணம் சார், இதுக்கு ஃபீஸ் எவ்வளோ சார், முதல்ல அதை கேட்காதீங்க. என்கிட்ட கேட்கும்போது சொல்லுவார் ஒருத்தர். இப்போ நாங்கள் வந்து நேற்றுக்கு வந்து தேங்காய் வாங்கினேன் ஒரு கடையில். அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு தேங்காய் விற்கிறார். நம்ம காசை கொடுக்குறோம், மரத்துலேருந்து யாரோ ஒரு தெய்வம் பொறு பொறிச்சிருக்கு. ஆனால் அந்த தேங்காயை விற்கிறவருக்கு மூட்டு வலி. நான் சும்மா சொன்னேன், என்கிட்ட மூட்டு வலி தைலம் இருக்குப்பா, அந்த தைலத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் தடவிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன இந்த லைவ் திருப்பி போடுறேன், கண்டினியூ பண்ணுறேன், வேறு ஒரு ஃபோன் வருது. ஐயோ ஸோ கேட்குதா? சூப்பர். நம்ம அந்த தேங்காய் வியாபாரி என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட நான் டெய்லி வாரம் வாரம் அவர்கிட்ட தான் போய் தேங்காய் வாங்குவேன். உங்கள்கிட்ட சந்தையில் கொடுப்போம். அதாவது என்னென்னா, ஒரு வியாபாரி என்ன பண்ணுறோம், நான் பணம் தூக்கி போட்டால் அவர் வாங்குறவர் அப்படின்னு நினச்சிடறோம். இல்லை, அது ஒரு பொருளை அங்கேருந்து மரத்தில் ஏறி படித்து கொண்டு வந்து உயிரை பணையை வச்சு கொடுக்குறாருன்னா அதில் வாங்கும்போது எப்படி இருக்கணும்? என்கிட்ட தைலம் இருக்கணும்னு சொன்ன உடனே, சார் எனக்கு மூட்டு வலி தான் சார் கஷ்டமாக இருக்குன்னு. அவர் தொந்தி நொப்பையுமா இருக்கார், கஷ்டப்படுறாரு. என்கிட்ட ஜூஸ் ஒன்று இருக்குங்க, நன்னாரி, ஜாதிபத்திரி, இஞ்சி, தாமரை, வெயிட்டை குறைக்கிறதுக்கு. அதாவது என்னென்னா, the belief system, wrong belief system. இன்றைக்கி என்னென்னா, நம்பிக்கையில் அவநம்பிக்கையும், அவநம்பிக்கையில் அதிதீவிர நம்பிக்கையும். எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிட்றதில்ல. வில்லோ பழத்தில் பண்ண ஜூஸு பதிமூணு டிசீஸை க்யூர் பண்ணுது. அதை நம்மகிட்ட வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு காத்தால் நடந்தது, என் ஏரியாவில் ரெண்டு பிளாக் இருக்குது. ஓகே, மெட்ரோ அவென்யூவில் இந்த பக்கம் இருபத்தஞ்சி வீடு, அந்த பக்கம் இருபத்தஞ்சி வீடு, எல்லாம் காரில் போகிறாங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, பெரிய டாக்டர் சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறப்ப நான் வந்து ஒரு கொடையை வச்சுக்கிட்டு இங்கே இருக்க முடியுமா சார்? யாரோ ஒருத்தர்லாம் வந்து ஸ்டால் போடுறாரு, ஆனால் நம்ம ஸ்டால் போடுறதுக்கு அங்கே வழி கிடையாது. அப்படின்னா நான் ரோட்டில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். You are you are suppose to work for the poor people. Okay, கஷ்டம்னு சுற்றி இருக்கிற ஆள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம கேட்டுட்டு கண்டுக்காமையே போயிட்டு இருந்தோம்னா what is the use of our purpose of our life? வாழ்க்கையில் வந்து யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா தான் நிறையா விஷயங்களை கொண்டு வந்து டிஆர்விஸ் லைஃப் ஹாப்பினஸ் கம்யூனிட்டியாக உருவாக்கி உங்களோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆறு வயசுலேருந்து ஒரு மனிதன் ஆறாவதுல ஆறு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க சௌரியமாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் டூல் இருக்குது, எங்கெங்கே இடத்துலலாம் ஜெயிக்கலாம், வெற்றி என்பது என்ன, வாழ்க்கை எவ்வளோ சுலபமானது. இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டேன், நான் இப்போ செக்யூரிட்டிகிட்ட எங்கே நான் இருக்கிற இடத்துல மெயின்டெனன்ஸ் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், வாடகை பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோம். ஆனால் அந்த இடத்துல நம்ம ஸ்டால் போட்டுக்கலாமா சார், கொடையை வச்சுக்கிட்டு நான் உட்காந்து இந்த நல்ல விஷயத்தெல்லாம் சொல்கிறேனே சார் அப்படின்னு கேட்டால், சாரி சார், எல்லாம் கொடையெல்லாம் போடக்கூடாது சார், எல்லாம் not allowed sir அப்படின்னா, இந்த உலகத்தில் யார் உங்களை இக்னோர் பண்ணுறாங்களோ you keep on அதை பற்றி ஒரி பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதே இல்லை. ஏற்ற மாதிரி அவர்கிட்ட அவர்கிட்ட சொன்னதுக்காக அவர் ஒரு டூல் சொல்கிறார். என்னென்னா, தெய்வமே அந்த இடத்துல ஒரு மரத்தடி இருக்கு பாருங்க, அந்த மரத்தடியில் கொடையை போடுங்கன்னு. இப்போ கொடையை எடுக்கிறதுக்காக உண்டான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொடை இருக்குது நம்மகிட்ட, ரூமி ஹெர்பல்னு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்டுக்கு உண்டான கொடை இருக்குது. நம்ம ரோட்டில் நிற்கிறதுனால நம்மளை தரக்குறைவாக மற்றவங்க பார்க்குறாங்கன்னா don't bother about that. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் காலேஜில் இருக்கும்போது என்ன தப்பாக பார்த்த காலேஜ் இருக்குது, கம்பெனி, அதாவது நம்மளை யார் எப்படி பார்க்குறாங்கிறது it is, அது ஒரு இர ஒரு ஒரு சமாச்சாரமே கிடையாது. How you are seeing the how you are seeing the world, how you are seeing the people in a valuable way. அந்த மதிப்பை கூட்டுற வேலை தான் நம்ம பார்க்குறோம். உன்னை பார், உலகை பார், உலகம் உன்னை பார்க்கும். நமக்குள்ள என்ன சொல்லுது, இந்த தாட் என்ன சொல்லுது, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நான் எல்லாரையும் உலகத்தில் அடித்து போட்டு ஒரு ஆளை அடித்து போட்டு ஐம்பதாயிரத்தை வாங்குறது, எண்பதாயிரத்தை வாங்குறது, ஒரு கோடி ரூபா வாங்குறது, இதெல்லாம் தேவையில்லாது. ஒரு ஒரு ஆள்கிட்டையும் ஒரு ஒரு ரூபா வாங்கி பாருங்க, புரியும். ஒரு கோடி பேருக்கு சர்வீஸ் பண்ணி ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கிறது தான் என்னோட பெருமையான விஷயமே. அதுக்கு நான் என்ன பண்ணுறோம், ஒரு ரூபா எனக்கு வருதா, நூறுரூவா அவருக்கு தரத்துக்கு நம்ம அவரை ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான டூலை வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கொடையை போட்டு ரோட்டில் திருப்பி இறங்குறோம். அதனால் not necessary. இப்போ நீங்கள் பிகாம் படிச்சிருக்கீங்க சார், நான் பிஜி, உன் படிப்பெல்லாம் எந்த மூலைக்கியா, படித்ததோட பர்பஸ் என்ன, what is the intention of talking to the people. நான் பெரிய விஷயத்தை நான் படிச்சிருக்கேன் sir, BCom, PGDLA, PGDMA, M B A H R முடிச்சிருக்கேன். ஸோ what, அதனால என்ன? டிஆர்விஸ் லைஃப் ஹாப்பினஸ் கம்யூனிட்டி மூலமாக ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். சினை சிவனுக்கு செய்யும் தொண்டை விட சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிறப்பானதுங்கிறான். நீங்கள் சிவனடியார்களுக்கு சொண்ட சொல் செஞ்சு பாருங்க, உண்மையில் உயிர்களை காப்பவனுக்கு இறைவனே வேலைக்காரன்கிறான். என்னன்னா நம்ம என்ன பண்றோம், we are underestimating the people. அவங்களுக்கு தெரியல. ஒரு தக்காளி வியாபாரி இன்னைக்கு வந்து நாற்பது ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் அவருக்கு சொல்றாரு, சார் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கினீங்கன்னா முப்பது ரூபா சார் தக்காளி. எப்படி ஒரு கிலோ இருபது ரூபா, ரெண்டு கிலோ, அதெல்லாம் அப்படியே ரொம்ப வலிக்குது. அவர் என்னைக்கு தான் பிள்ளை இன்ஜினியரிங் படிக்க வைக்க போறாரு? It is very difficult friend. So யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கிறீங்களோ உங்கள் சூழ்நிலையில நீங்கள் மாறி இருக்கலாம், உங்களோட தன்மையில் நீங்கள் மாறி இருக்கலாம், உங்களுக்கு நல்ல சம்பளம் வரலாம். நான் ஃபாரின்லேயே வேலை பார்க்குறேன், what is the use of it? நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஏழைய விவசாயியோட பிள்ளையவாவது எடுத்து படிக்க வைங்க. அவன் ஜெயிச்சாகணும், அந்த குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும். தேங்காய் தென்னை மரத்தில் ஏறுற தேங்காய் வியாபாரி உயிரிய பணம் வச்சு தேங்காயை எடுத்து கொண்டு வந்து கீழே போட்டு மூட்டு வலி முழங்கால் வலியோட ஒரு வியாபாரி விற்கிறாருன்னா அவற்றெல்லாம் பேரம் பேசுகிற வேலையே கிடையாது. நாங்கள் ஒரு மொபைல் அப்ளிகேஷனில் எல்லா பிஸ்னஸையும் கொண்டு வந்து அதில் போட்டு, ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலையும் இறைவன் செக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏ இந்த உலகத்தில் நான் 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 இப்போ ஒரு காலேஜில் போய் ஸ்கூலில் போய் ஸ்பீச் ஸ்பீச் கொடுத்தப்ப அது நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கலாம்.
அங்கே அந்த குழந்தை சொல்லுது, சார் நீங்கள் பேசுனதில் அது கவிதையாகவே சொல்லிடுச்சு. டீ நீங்கள் ஹீலர் டிஆர்வின்னு போட்டிங்கன்னா அதில் வரும். அதில் வந்து அந்த பாப்பா கவிதை சொல்லுது பாருங்க, அவ்வளோ அழகு. அதாவது நான் நம்ம என்ன நினச்சி சொல்கிறோமோ, சார் கொரோனாவில் அவன் செத்து போயிட்டான், நீ இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா, இன்னும் ஏமாற்றி வாழணுமா, இன்னும் ஆட்டையை போடணுமா? ஒவ்வொரு அரசியல்வாதியும் பண்ணுற கூத்தும் கன்றாவதியாக இருக்குது. ஓகே, இவனை அடித்து கொலையை பண்ணி உள்ளே போய் உக்காந்து இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்கணும்னா, see the good, hear the good, speak the good, do the good, feel the good and share the good. That is the thing which you are suppose to plan. T R V's life happiness success community மூலமாக we are giving lot of knowledge to the people. Be happy and make others happy. Healer T R V திருச்சியில் நன்றி நண்பர்களே. இந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்ம ரோட்டில் இறங்கி உயிர் இருவர் அப்படியே பயிற்சி கொடுக்கும்போதே உயிர் பிரியுங்கிறதா என்னோட ஆசை. ஓகே, நம்ம ஸ்கூலில் போய் பேச போகிறோம். ஸ்கூலில் போய் பேச போனால் செக்யூரிட்டி சொல்கிறார், சார் நீங்கள் டிவியில் ஏதாவது பேசுகிறீங்களா சார்? அப்போ தான் சார் உங்களை பேச கூப்பிடுவோம். எப்படி அப்படி சொன்னார்னு தான் நான் காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கு முன்னாடி டிவியில் பேசுகிறதுக்காகவே போய் சாய்பாபா கோயிலில் தான் சாப்பாடு, காத்தால மத்தியானம் ராத்திரி. யாரோ ஒருத்தர் அப்படி இருக்கும். பசியோடலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். எங்கே கிடைக்குது அப்படிங்கிறத தேடுங்க. கஷ்டப்படுறவங்கிறது இன்றைக்கி உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்களா? ஒரு க ஒரு க கண்ணுக்குட்டியை பார்க்குறோம், பார்த்தவொடனே அதுக்கு ஏதாவது தீனியை போடணுமா முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, பசி ஆத்துறது இருக்குது பாருங்க, அது அவர் பவர்ஃபுல்லானது. அதனால் சின்ன சின்ன வியாபாரிகளையும் சின்ன சின்ன மக்களையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இறைத்தன்மையை தேடுங்கள். ஹியூமன் காட்ஸ்ன்னு சொல்கிறோம். மனிதர் அனைவருமே கடவுள் தன்மை வாய்ந்தவர்கள். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா குப்பை வண்டி வருது. ஸோ ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாருன்னா நம்ம பண்ண குப்பையெல்லாம் அள்ளுறதுக்கு ஒரு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்குலாம் சும்மா என்ற குப்பை மணியில் ஒரு சோப்பு இருக்குது, தோல் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கிறது. ஓகே, இதை நான் கொடுப்பேன். நம்ம ஏரியாவில் வர மக்களுக்கு எவ்வளோ பேர்ப்பா, நாலு பேரா, இதாப்பா சோப்பு. நாற்பது ரூபாவில் இன்றைக்கி ஸ்கின் டாக்டரை பார்க்கணும்னா நம்மள்கிட்ட ஐநூறுரூவா இல்லாமல் ஆயிரம் ரூபா இல்லாமல் டாக்டரே பார்க்க முடியாது. இன்னைக்கு ஃபியூச்சர் என்னென்னா செவன் இயர்ஸ் நீ படிக்கிற டாக்டர் ப படிப்பு ஏழு கோடி ரூபா சம்பாதிக்கணுங்கிறதுக்காக அவன் செலவு பண்ணிட்டு படித்தான்னா அவன் எப்படி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பானா? உங்களுக்கு சர்வீஸை பண்ணிட்டு இருப்பாங்களா? அதனால நிறைய விஷயங்கள் நீங்கள் பொருளை எடுத்து தொடும்போதே நான் ஹீட்டை குறைக்கணுமா, வில்வ பழத்தில் பண்ண ஜூஸ் கொடுக்குறேன். ஓகே, உஷ்பான்னு ஒரு ஜூஸ், நன்னாரி, ஜாதி பத்திரி, இஞ்சி, தாமரை, வெயிட்டை குறைக்கிறது, கல்லை கரைச்சி யூரின் மூலமாக கொண்டு வருது, ஸ்கின் டிசீஸே வராது, லேடிஸ் பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரி பண்ணுது. ஸோ அதனால் இதில் இருக்கிற நாலாயிரத்தி லட்சம் பேர் இருக்கும். ஓகே, யாரும் யார்ட்டையும் பேசுகிறது கிடையாது. நம்ம காலேஜில் போய் ப்ரொஃபஸராக இருந்தோம், பேசுகிறோம், நல்ல நல்ல பொசிஷன்லாம் இருந்துட்டு இருப்பீங்க. ஓகே, அதனால் இருக்கிற வரைக்கும் ஏதோ உங்களுக்கு உங்களை சார்ந்தவர்களுக்கு உதவி பண்ணணுங்கிற இன்டென்ஷனோட தான் இன்றைக்கி லைவு. அதனால் try to utilise it, utilise the people, utilise the resources which is available. நம்ம போனதுக்கப்புறம் யாரும் கேட்டு பேச முடியாது. திருவள்ளுவரோட பேசணும்னு ஆசைப்பட்டால் கூட முடியாது. அறம் செய்ய விரும்புன்னு சொன்ன ஐயா ஔவையாரோட பேச முடியாது, ஆனால் அறம் செய்ய விரும்ப முடியும். That is the thing which you have to plan it. Each and every people you start utilising it. The utilisation பயன்படுத்தினால் பலன் கிடைக்கும். பலன் மற்றவர்கள் கிடைக்க செய்தால் பணம் கிடைக்கும். பணம் கிடைத்தால் பலம் அடைகிறோம். நாலு பே சொல்லுவோம். பயன்படுத்தினால் பலன் கிடைக்கும், பலன் மற்றவர்கள் கிடைக்கணும். சார் நான் நாலேஜ் அப்படின்னா உங்கள் நாலேஜ் எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? அந்த நாலேஜை கொடுங்க. இன்றைக்கி படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்கும் என்ன படிக்கணும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். வியாபாரம் பண்ணணும் சார், வீட்லேயே இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் சார், அவங்களுக்கும் ஐடியா கொடுக்குறோம். நான் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், அந்த பிஸ்னஸையும் வந்து எப்படியெல்லாம் ப்ரமோட் பண்ணணும். இதெல்லாம் செலவு இல்லாமல் வெப்சைட்டை போட வேண்டாம், என்ன போஸ்டரை போட வேண்டாம், எதுவும் பண்ண வேணாம். அழகாக ஜௌரியமாக, அதாவது எல்லா இடத்துலையும் நிறைய நல்ல நல்ல நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தேடி தேடி என் கண்ணில் படுது. படுற ப விஷயத்தை பத்து பேருக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டா இதெல்லாம் நடக்குமா சார், இதெல்லாம் வேலைக்கு ஆகும் சார், நான் மூன்றரை வருஷமாக மளிகை சாமானுக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணல அப்படிங்கிறத எவ்வளோ பேர் நம்புறீங்கிறது தான் speciality. Okay, if you are you start believing it, you will be useful for you. அதாவது if somebody is ignoring you, you are not the loser, they are the loser. மோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்தாதவர்கள், பயன்படுத்தாததுனால இருக்கக்கூடிய அந்த ட்ராபேக் வந்து அந்த பயன்பாடு மிக்கது. இப்போ சூரியனை பார்த்துட்டு நான் அதை அப்படின்ட்டு போனோம்னா அது if you are ignoring, அது ஒரு லாஸ் யாருக்குன்னா நமக்கு தான் லாஸ். அதனால் try to utilise it, utilise the people, utilise the resources which is available in and around. All the best friend. நல்லதோர் வீணை செய்து, நல்லதோர் வினை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, நம்மை சுடன் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாயென. வாழ்க பல்லாண்டு. நாமும் மகிழ்ந்து பிறர்களையும் மகிழ்விப்போம். ஒவ்வொரு டே ஒவ்வொரு மக்களுக்கும் சௌகரியமாக இருக்கிறது நம்ம முயற்சி எடுப்போம். நன்றி. வாழ்க பல்லாண்டு. நம்ம ஸ்ரீரங்கம் நம்ம ஏரியாக்குள்ளே உள்ள கோவில் ஏரியாக்குள்ளே நுழைஞ்சாச்சு. ஸோ அப்படியே பாருங்கள், தெய்வ தரிசனம். மனிதன் வந்து பிறந்தது எதற்காக அப்படின்னா கடவுள் இறங்கி வேலை செய்ய மாட்டார். On behalf of God we came here to that total area. Sir ஸ்ரீரங்கத்தை சொர்க்கமாக மாற்றணுமா சார்? சார் இதுவே சொர்க்கம் சார். நீங்கள் இருக்கிற இடமே சொர்க்கம் சார். இருக்கிற இடம் சொர்க்கம் இல்லை தம்பி, நம்ம செய்கிற வேலையை தான் அந்த இடத்த சொர்க்க பூமியை மாற்றும். அதனால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, இருந்து என்ன பண்ணுறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கிளாரிட்டியோட ட்ராவல் ஆனோன்னா ஈச் அண்ட் எவ்ரி டே கடவுள் வந்து உண்மையில் உயிர்களை காப்பவனுக்கு இறைவனே வேலைக்காரங்கிறான். ஸோ அதனால் கடவுள் நம்மகிட்ட கை கட்டி நிற்பான். என்ன நான் படைச்ச உலகத்துக்கு நீ என்னென்னமோ வேலையை பண்ணிகிட்டு இருக்க நீ, okay I will take care of you, don't worry அப்படின்ற தன்மையோட அறிவுபூர்வமாக பேசும்போது பிள்ளையாரை பார்க்கலாம், அழகாக பேசினா முருகன் பாப்பா, ரொம்ப நோண்டி பார்த்தா காளி தெரிவா. அதனால் எல்லா கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை கொஞ்சம் மனிதர்களுக்கு கொடுங்க, கடவுள் உங்களுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் try to plan for it. Thanks a lot. Healer T R V திருச்சியிலிருந்து நன்றி நண்பர்களே. ஸ்ரீரங்கத்திலிருந்து வாழ்க பல்லாண்டு.